Pole decider match SENNAMPATTY versus Kallupatti ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் திருவையாறு எக்ஸ்பிரஸ் தேவா. ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது பிரகாஷ், நான் சைக்கிளாக Muthu. First over first one. First பாலே பேட்டில் நிற்கு இருந்துச்சுங்க. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் கண்ட்ரோலாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாஸாக கரெக்டாக போய் நின்னார் முன்னாடியே. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போயிடுச்சு. ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பாக லாங் ஆன் ஃபீல்டில் சாரி லாங் ஆஃப் ஃபீல்டில் விரட்டி போயிட்டார் பாலுக்கு. நல்லா stop, 2 run. Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட இங்கே கீர்த்தி முதல் ஓவருக்கு 4. கீப்பர் பாஸ்ட்டாக போக பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி பேட்ஸ்மேன் வந்ததுனால ஸ்லோ ஆகிட்டார். ஒரு சிங்கிள். ஸ்லோயாக எடுத்துகிட்டு வந்து ஏக்கிங் லென்த்தில் போட பார்த்தாரு. இதுவும் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள் பேக் டு பேக் 2 பாலில் பிகேந்திர சம்பள ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே வந்துட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் விரட்டி வந்துக்கு இருக்காரு அங்கே அருவி. நல்லா ஸ்டாப், சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் காலில் பட்டு பவுலருக்கே போயிடுச்சு. Dot ball. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அருவி 2-3 தட்டு தட்டினாரு, ஆனால் கேட்சை விட்டார். 2 ரன். தேர்ட் ஓவர் போட இங்கே திருவையாறு எக்ஸ்பிரஸ் தேவா குயிக்கராக பவுலருக்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். Dot ball. Second one உடச்சி போட்ட பால். கீப்பர் நல்லா டேக்கன் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கவி ஸ்டம்பில் விக்கெட்டை எடுத்துட்டாருங்க. ஸ்டம்பில் விக்கெட்டை எடுத்துட்டாருங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே Navamani slower variation single allow பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பாலுக்கு ரெடி ஆனார், ஆனால் கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. 2 ஓட ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக வந்தார். பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக பேட்டை எடுத்துட்டாருன்னு சொல்லலாம். சிங்கிள். சிங்கிளோட ரெண்டாவது ஓவராக மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 13. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் பிரகாஷ் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ரொம்ப தூரமாக விரட்டி தான் வரணும் அங்கே. 2 ரன்.
Back to back 3 ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? இதுக்கு முன்னாடி மிட் விக்கெட்டில் அடிச்சுட்டு தான் 2 ஓடிந்தாங்க. இந்த முறையும் ஓட்டாங்க 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நான் செகர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு. லாங் ஆன் ஃபீல்டர் அந்த இடத்துல கிரவுண்டு சதி பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸாக வந்திருக்கு. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. இன்னிங்ஸ் முடிஞ்ச நிலையில் 23 அடிச்சிருக்காங்க. 24 டார்கெட். ஓப்பனிங் மேட்ச் சொன்னால் சைக்கிள் இருக்குது அஸ்வின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பிரகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் ஓடலாங்க. Dot ball. Second one விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் இங்கே மாதிரி இருக்குது. பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? பால் தேங்கிருதான்னு பார்த்தா தேங்கிருச்சுங்க. பவுண்டரி போகலை. 2 ரன் ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக. நல்ல பேக்கப். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கேயும் பிடிக்கலங்க. 3 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் தரையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் பாயிண்ட் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. பவுண்டரி போகுதா? போகலைன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஒன் மோர் ட்ரிபிள் ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் பிடிக்கல. ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டாரு, பிடிக்க முடியாத மாதிரி. 3 இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 7, ரெண்டாவது ஓவர் போட இங்கே குணா. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சாரு. ஆனால் லைனுக்கு வெளில போயிட்டாருங்க. முதல்ல 6 பதிவு பண்ணுறாரு இங்கே அஸ்வின். இல்லை ரெண்டாவது பாலோட செகண்ட் ஒன் ஆஃப் மைண்டில் ஆட்டாரு. டாட் பால். பாலோட third one white. No ball கொடுத்துறாங்க. Out of mat. Next one free hit ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சுங்க. 6. ஒன் மோர் 6 பதிவு பண்ணியிருக்காரு. இந்த முறை நேருக்கு நேர் அஸ்வின் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் பர்ற விட்டு ஆட பார்த்தாரு. ஆஃப் சைடு டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியலங்க. 2 சிக்ஸை தொடர்ந்து ஒரு பவுண்டரியும் இதே ஓவரில் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அஸ்வின். ஸோ இதோட இங்கே மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. Another one first one match Vadavalam Nammalvar versus Thangappadaiyanpatti bullet groups ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ சீஃப் கஸ்ட் இங்கே வந்து மேட்சை தொடங்கி வைக்கிறாங்க.
Another one first round match Vadavalam versus Bullet group. Bullet group toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. வடவாளத்துக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஆல்ரவுண்டர் ஆகாஷ் மற்றும் அஜய் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் அஜய், நான் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Rajadurai. First over first one உடச்சி வந்துச்சு, தரையோட தரையாக போயிருக்கு. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் வந்த ஆகாஷ் ஸ்ட்ரைக். உடச்சி வந்துச்சு, அடிச்சிருக்காருங்க இங்கே. நல்ல டேக்கனுங்க இங்கே அந்த ஃபீல்டர். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஆகாஷோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது முதல் பால்ல. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி வந்திருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, அடிச்சிருக்காருங்க. மிகப்பெரிய ஆறு. விக்கி சந்திச்ச முதல் பந்திலே மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே யாக்கிங் லென்த்தில் dot ball. First dot பாலை பதிவு பண்ணுறாரு ராஜதுரை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காரு, கனெக்ட் பண்ண முடியல இங்கே. Dot ball. Next one உடச்சு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக அது பவுண்டரி போயிருமா? செகண்ட் ஃபீல்டரும் மிஸ் பண்ண பவுண்டரி போயிருச்சுங்க. லக்கிலி இங்கே ஒன்று பவுண்டரியை பதிவு பண்றாரு விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். செகண்ட் ஓவர் கூட மது வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Ajay. Second over first one உடச்சு வந்துச்சு, தரையோட தரையா அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் உடச்சு வந்துச்சு, தரையோட தரையா தான் இது வந்திருக்கு. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் வந்துட்டாங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸாக வந்துச்சு, அதையும் தரையோட தரையை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல நல்ல சேவ் இந்த ஃபீல்டர். இங்கே 1 2 வந்துட்டாங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் லோ கேப்டா வந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ண அங்கே டாட் பால் தாங்க, 2 ஓடலை.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. 2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ராஜதுரை வந்திருக்காரு. Third over first one yorking லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க. பவுலரே இங்கே கலெக்ட் பண்ணிட்டாரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விக்கியோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா பீர் முகமது வந்திருக்காரு. பவுலரோட next one Beer on strike. First one தரையோட தரையாக அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட்டில். அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க. பவுலரோட next one Ajay on strike. Yorker லென்த்தில் போட்டாங்க. இங்கே தான் கிடக்கு dot ball. பவுலரோட next one straight to straight அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க. அந்த ஃபீல்டர் சூப்பராக பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா ஹார்ட் ஹிட்டர் சந்தோஷ் வந்திருக்காரு. பவுலரோட next one Santhosh on strike. Yorking லென்த்தில் போட்டாருங்க, டாட் பால். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸாக வந்துச்சு, லோ டாஸாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ண இங்கே 1 2ஆ மாற்றிட்டாங்க. 3 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட லோகோ வந்திருக்காரு. லோகோட ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே அவுட் ஸ்டெம்பில் அடிச்சிட்டாருங்க. இங்கே விக்கெட் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உரிமை வந்திருக்காரு. ரீசெண்டாக நல்லா நிறைய டோர்னமெண்ட்டை சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டது, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி போயிடுச்சுங்க. மிகப்பெரிய 6. உரிமையாக வந்த முதல் பாலே இங்கே பனிஷ் பண்ணியிருக்காரு. டைரக்டா பவுலர் மேலே ப்ரெஷர் போடுறானே சொல்லலாம். பவுலரோட next one full toss ball அடிச்சுட்டாருங்க. இங்க போயிருச்சு. இங்க நோ பாலும் கொடுத்துட்டாங்க. உரிமையான ஃபயர்னே சொல்லலாம். இங்க வந்த 2 பாலுமே பனிஷ் பண்ணியிருக்காரு தெளிவா. டைரக்டா பவுலர் மேல ப்ரெஷர் போடுறாரே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல இதே அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணி இங்க 1 2ஆ மாத்திட்டாங்க. இதையும் மிஸ் பண்ணிருக்காங்க. இங்க 2 1 தான் 3ஆவும் மாத்திட்டாங்க. உரிமையா வந்து மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒரு பால் 6, ஒரு பால் 4ன்னு, அடுத்த பால் 3 ரன்னு, இங்கே 2 கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக். விலைக்கு போட்ட ball white ball. Next one battle நிற்கிறச்சு, miss பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ரன் ஓடிட்டாங்க. Next one full toss ball straight to straight அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்குங்க. அந்த ஃபீல்டர் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒரு இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் உமேஷ் தட்டி விட்டுருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு இங்கே ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுக்கு முடிவடையுது. 4 ஓவருக்கு 37 ரன் அடிச்சிருக்காங்க Vadavalam. 38 target for bullet group. Bullet குரூப்புக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஜெயபால் திரு. ஸ்ட்ரைக்கில் ஜெயபால், நான் ஸ்ட்ரைக்கில் திரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜய். அஜயோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, மிஸ் பண்ணியிருக்காங்க, டாட் பால். செகண்ட் ஒன் இதுவும் உடச்சு வந்துச்சு, இதை அடிச்சுட்டாருங்க, போயிருச்சு. ஒன் பவுன்ஸ் போயிருச்சுங்க, பவுண்டரி. இல்லைங்க, தேக்கிட்டாங்க இங்கே, உரிமையாக தேக்கிட்டாரு இங்கே. 2 ரன் மட்டும். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, டாட் பால். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு அஜய். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. அங்கே உமேஷ் நல்ல டேக்குங்க. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அவரோட next one Mahalingam on strike. சூப்பராக போட்டிருக்காரு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி, பட் இருந்தாலும் ஒயிட் கொடுத்துருக்காங்க அங்கே. அஜயோட நெக்ஸ்ட் ஒன் இது விலைக்கு போட்டாரு, அங்கே அடிச்சிருக்காரு, நல்ல சேவுங்க. இங்கே விக்கெட்டுக்கான வாய்ப்பு, அடிச்சிட்டாருங்க பீர் முகமது. திருவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க புல்லட் குரூப். நெக்ஸ்ட் ஓவர் போட கிருத்திக் வந்திருக்காரு. ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்ல நல்லா போட்டுட்டு இருக்காரு. பாப்போம் இங்கே என்ன பண்றாரு. கிருத்திக்கோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, ஆனால் அடிச்சிட்டாங்க, தரையோட தரையா போயிருக்கு. அங்கே ஆகாஷ் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் 2 ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடிட்டாங்கங்க. கிருத்திக்கோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, ஆனால் அடிச்சிட்டாங்க. இங்கே தான் இருக்கு, இங்கே ஒரு ரன் மட்டும். கிருத்திக்கோட next one Kamlesh on strike. விலைக்கு போட்டிருக்காரு, வெரைட்டி அடிச்சிருக்காரு. அங்கே ரகு நல்ல சேவ், இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ண, இங்கே சந்தோஷ் நல்ல சேவ், இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் இதே அடிச்சுட்டாருங்க, போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு கமலேஷ் பதிவு பண்றாரு. கமலேஷோட முதல் ஆறு இது. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் பால், இது உடச்சு வந்துச்சு. இங்கே ஜெயராம் இருக்காரு, நல்ல சேவ், இங்கே ஒரு ரன் மட்டும். 2 ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க புல்லட் குரூப். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அஜய் வந்திருக்காரு. அஜயோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டிருக்காரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே உமேஷ் நல்ல சேவுங்க. இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடிட்டாங்கங்க. Next one Kamlesh on strike.
யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் போயிருக்கு. அங்கே பவுலரே போய் கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே டாட் பால் ஓடவே இல்லை. அஜயோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு. இதுவும் தரையோட தரையா போயிருக்கு. ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே டேரக்ட் ஹிட்டும் மிஸ் பண்ணி அங்கே உமேஷ் இங்கே ரெண்டாவது ரன்னாக மாற்றிட்டாங்கங்க. 2 ரன் மட்டும். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு. பேட்ல டிப்பு மிஸ் பண்ணிருக்காங்க. Dot ball. அஜயோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்துங்க. சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க புல்லட் குரூப். செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ரகு வந்திருக்காரு. ரகுவோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே சந்தோஷ் மிஸ் பண்ணிட்டாருங்க. பிகந்த ஸ்டெம்பில் போயிருமான்னு பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்காரு. நல்ல ஸ்டாப். இங்கே 1 2 ஓடிட்டாங்க. ஓடிட்டாங்க. இங்கே 3 ரன் ஓடிட்டாங்க. 5க்கு 16. கமலேசன் ஸ்ட்ரைக். ரகுவோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாருங்க. இங்கே ஜெயராம் நல்ல சேவ். அங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிட்டாங்க. நோ பாலுங்க. இங்கே ஃப்ரீ ஹிட் கொடுத்துருக்காங்க. இங்கே 5க்கு 14 மேட்ச் மாறிடுச்சு. பாப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே 5க்கு 13 மேட்ச் மாறிடுச்சு. ரொம்ப ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ரகுவோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே அடிச்சிருக்காங்க. தரையோட தரையா எங்கே தான் கிடக்கு. இங்கே 1 2 ஓடிட்டாங்கங்க. மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடலை. 2 ரன் மட்டும். 4க்கு 11 மாறிடுச்சு. பாப்போம். உமேஷோட நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டா வந்துச்சு. தரையோட தரையா அடிச்சிருக்காங்க. அங்கே உமேஷே கிளைம் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும். 3க்கு 10 மாறிடுச்சு. 3க்கு 10 இருந்தப்ப செல்லு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி ஆஃப் ஆயிடுச்சுங்க. கமலேஷ் இங்கே ஒரு 6 அடிச்சு அடுத்த பால 2 ரன்னாக மாற்றி அடுத்த ஒரு ரன்னாக மாற்றி இங்கே மேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க. மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்துருச்சு. சூப்பர் ஓவருக்கு ஸ்ட்ரைக்கில் கமலேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் திரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜய். அஜயோட ஃபர்ஸ்ட் ஒன் சுச்சிருக்கான ட்ரை. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக போட்டிருக்காரு இங்கே அஜய். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டதே அடிச்சிட்டாருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு போயிருச்சுங்க. மிகப்பெரிய 6. கமலேஷ் ஆன் ஃபயர்னே இந்த இடத்துல சொல்லலாம். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. குத்துற இடத்துல இருந்து ஒரு extra bounce, dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காரு. விலைக்கு பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்றாரு அஜய். இங்கே அஜயோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் straight to straight bowler miss பண்ண அங்கே உமேஷ் நல்ல வேகமாக ஓடி வந்து கலெக்ட் பண்ணிட்டாருங்க. இங்கே 1 2 மாத்திட்டாங்க.
அஜயோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, தரையோட தரையா போயிருக்கு. இதுவும் அங்கே ஜெயராம் போயிருக்காரு. அதுக்கு பின்னாடி ஆகாஷ் வந்து எடுத்துட்டாரு. இங்கே 1 2 மாத்திட்டாங்கங்க. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் அவுட்டுங்க. இங்கே சூப்பர் ஓவரில் 6க்கு 10 அடிச்சிருக்காங்க புல்லட் குரூப். 11 டார்கெட் ஃபார் வடவாளம். 11 டார்கெட் ஃபார் வடவாளம். அதுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஆல்ரவுண்டர் ஆகாஷ், ஹார்ட் ஹிட்டர் உரிமையா. பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. இந்த சூப்பர் ஓவர் கூட ராஜதுரை வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் உரிமையா. ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காருங்க. ஒதுங்கி போனனால டாட் பால் கொடுத்துருக்காங்க. 5க்கு 11. செகண்ட் ஒன் இதுவும் விலைக்கு போட்டிருக்காங்க. போயிடுங்க. இங்க 5க்கு 10 மாறிடுச்சு. ராஜதுரையோட next one straight to straight போட்டாரு. அடிச்சிருக்காருங்க கேப்ல. அங்க பவுண்டரியான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ஆகாஷ் சந்திச்சு முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு. மிச்சமுள்ள பாலுக்கு 6 அடிக்கணும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ராஜதுரையோட next one Akash on strike. சூப்பரா போட்டிருக்காருங்க. இங்க விலைக்கு டாட் பால் கொடுத்துருக்காங்க. துரையோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. இங்க 1 2ஆவும் மாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓடிட்டாங்கங்க. 2க்கு 4 மாறிடுச்சு இங்க மேட்ச். ஸ்ட்ரைக்ல ஆகேஷ். பாப்போம் என்ன பண்றாருன்னு. துரையோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டதை அடிச்சிருக்காரு. இங்கே தான் இருக்கு. அங்க கலெக்ட் பண்றதுக்குள்ள 1 2 ஓடி வந்துட்டாங்கங்க. இங்க ஒரு பாலுக்கு 2 ரன்னா மாறிடுச்சு. ஸோ மேட்ச் ப்ரெஷர்ல போகுதுங்க. இங்க பேட்ஸ்மேனுக்கும் ப்ரெஷர், பவுலருக்கும் ப்ரெஷர். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. லாஸ்ட் ஒன் பால் தட்டி விட்டுருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்க நல்லா டேக்கனுங்க. இங்க ஆகாஷோட விக்கெட் இங்க பறி போகுது. இதோட இந்த மேட்ச்ல வின் பண்றாங்க புல்லட் குரூப். ஹாலக் ஃபார் வடவாளம்.